ரொம்ப பொறுமை வேணும். முதல் பாகத்துல வைத்தே வந்து படத்துடைய காமெடி பிளாக்னு ஒன்று இருக்கும், அது ரொம்ப நல்லா இருக்கும். ஊழலை லஞ்சத்தை வந்து காமெடியா காட்டியிருக்கும். சீரியஸா காட்ட முயற்சி பண்ணிருக்காங்க. ஏதோ ஒன்று ஒர்க் அவுட் ஆகிற மாதிரி இருக்கும். பெருசா ஒன்றும் பண்ணல, பண்ணணும். அதுல பண்ணது ஏஆர் ரஹ்மான் தான் உள்ள கலக்கிட்டு ஏஆர் ரஹ்மான் தான் உள்ள கலக்கிட்டு.
படம் வந்து எல்லா தியேட்டர்ல வந்து பாருங்க, ஒர்த் ஒர்த்தான படம். என்ன அந்த இந்தியன் டச் இல்ல, படம் பயங்கரமா இருக்கு. The most expected film of the Bollywood career Indian three. அதை மட்டும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கேஜிஎஃப்லாம் வந்து இந்தியன் த்ரீக்கு வந்து செருப்புக்கு சமானம், அந்த அளவுக்கு பிளாக் பஸ்டர் போகுது. இந்தியன் த்ரீ வரப்போறது வர போற படத்துல தான் சொல்றேன். இந்தியன் த்ரீக்கு மட்டும் பாருங்க, ஒர்த்து ஒர்த்து வாட்சிங்.
Waiting waiting for part three. வேற லெவல், வேற லெவல்.
இந்தியன் டூ வேற மாதிரி இருக்கு, இந்தியன் ஒன் வந்து வேற மாதிரி இருக்கு. அதை அடிச்சுக்க முடியாது.
அவன் தான் மண்டை பாதி இருக்கு. ஆனா காலைல பண்ணிட்டானே.
இந்த படம் ரொம்ப ஸ்பெஷல். கண்டிப்பா இந்தியன் டூ
kamalhaasan, Rahman, ஓகேங்களா, சங்கர் அப்படிதான் மேக்ஸிமம் இருக்கும். இந்த படத்தை அனிருத் வந்திருக்காரு. எப்படி பண்ணிருக்காரு கமல்ஹாசன்?
சூப்பரா பண்ணிருக்காரு. ரஹ்மான் சார் எந்த லெவலுக்கு இந்தியன் ஒன்னை எடுத்துட்டு போனாரோ அதே லெவலுக்கு இந்தியன் டூ அனிருத் ப்ரோ அவ்வளோ அழகா எடுத்துட்டு போயிருக்காரு. ரொம்ப ஸ்பெஷலான விஷயம் என்னன்னா, நிறைய இந்தியன் ஒன்னோட தீம் மியூசிக், பிஜிஎம் எல்லாமே வந்து இந்தியன் டூல வராங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து அழகா ஒர்க் பண்ணிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அது அது அதை தாண்டி அவர் பெர்ஃபார்ம் பண்ணார். But Kamal sir is great actor. But last சீன்ல தான் அவருக்கு நிறைய வாய்ப்பெல்லாம் வருது. அவர் ஒரு சூப்பர் ஹியூமன் பீயிங் மாதிரியே காட்டுறாரு. லாஜிக்கே இல்லை. எப்படியே ஸ்பேஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு, ஸ்பேஸ் ஸ்டேஷன்ல போனா நீங்க மூணு வருஷம் ட்ரைனிங் எடுக்கணும். இவர் எங்க ட்ரைனிங் எடுத்தாரு? பறக்கிறாரு. அப்போ யூனி பைக் இருக்கு. யூனி பைக் எல்லாம் நீங்க பிராக்டிஸ் பண்றதுக்கு டூ மந்த்ஸ் ஆகும். அவர் திடீர்னு யூனி பைக் எடுத்துட்டு குழந்தைகள் சுத்திட்டே இருப்பாங்க. படத்துல நிறைய லாஜிக் இல்லை. அது ஒரு சூப்பர் சாங் காட்டுறாரு, ரொம்ப நல்லா இருக்கு. அது படத்துல தேவையில்லை, ஆனா ரொம்ப அழகா இருக்கு, ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. படத்துல நிறைய குறைகள் இருக்கு, பட் வெரி என்டர்டைனிங் ஃபிலிம். டெஃபினட்டா ஃபோர் வீக்ஸ் ஓடும்.
இந்தியன் தாத்தா கெட்டப்ல பாத்தியா? செல்ஃபி நீ திருப்பிக்க அப்படியே. அங்க அங்க திருப்பி உள்ள போகிற டோர் உள்ள போகும்போது.
ஓகே, இப்போ வந்து நாங்கள் பார்க்க போகிறோம் படம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஓகேவா? செம்ம க்ரௌடு, எல்லாம் ரொம்ப எதிர்பார்ப்பாக இருக்காங்க. நானும் ஸோ இந்தியன் ஃபஸ்ட்டு பார்க்கல, ஸோ செகண்ட் வந்திருக்கேன். ஓகே, எப்படி இருக்கு பார்க்கலாம். Okay, bye.